வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் லைவ்ல நடந்த ரெண்டு விடயங்கள் அதுதான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து அர்ச்சனா அவர்களுடைய அந்த நல்ல எண்ணம். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா அவர்கள் அண்ட் ஆரி அவர்கள். ஏன் ஆரிய நான் சொல்கிறேன்னா, ஆரி அவர்கள் இது வரைக்கும் எந்த சீசன்லையுமே ஒரு சீசன் நடக்கக்குள்ள ஒரு போட்டியாளரோட பேரை போட்டு பாராட்டினதில்லை. ஃபார் the first time ஆரி அவர்கள் அந்த பிக் பாஸ் சீசன் 4க்கு அப்புறம் ஒரு போட்டியாளராக அந்த சீசன் நடக்கக்குள்ளேயே பாராட்டினது அப்படின்னா அது அர்ச்சனா அவர்களை தான், சரிங்களா? அண்ட் அதே நேரத்தில் பல மக்கள் ஆரி ஒரு பெண் ஆரி இருந்தால் எப்படி இருக்கும், ஒரு ஆரி அர்ஜுனனை நாங்கள் வந்து அர்ச்சனால பார்க்குறோம். அந்த நேர்மை, அந்த கண்ணியம், அந்த தைரியம், அந்த தெளிவான சிந்தனை, தெளிவான பேச்சு அப்படின்னு பல மக்கள் வந்து சொல்றது ஆரி அவர்களை தான். அண்ட் இன்றும் வந்து அர்ச்சனா அவர்கள் அதை வந்து நிரூபிச்சிருக்காங்க. அவங்க அப்பா சொன்னதை செஞ்சிருக்காங்க. அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பிரதீப்போட பேச்சு திரும்ப வருது. விஷ்ணு வந்து சொல்றாரு பிரதீப் நல்லவன் தான், நல்லவன் தான் அப்படின்னு. யார்கிட்ட சொல்றாருன்னா பூர்ணிமா கிட்ட. எப்படி இருக்கும்? அப்ப அந்த பூர்ணிமாவோட முக எக்ஸ்பிரஷனை பார்க்கக்குள்ளேயே அது அப்படியே அந்த அந்த அவங்க அப்படியே அந்த ஒருத்தருடைய முகத்தை பார்த்தா நமக்கு சில விடயங்கள் தெரியுமில்ல, அது அப்படியே தெரிஞ்சுது அவங்க பிரதீப் பண்ண குற்றம். அதை வந்து அந்த பிரதீப் பண்ண பேரை கேட்டோன்னே அந்த மாதிரி மூஞ்சியை வந்து வேற மாதிரி ஆச்சு. அதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து இப்போ ஆரி அவர்களை அவ்வளோ தூரம் சீசன் போல மக்களுக்கு பிடிக்க காரணம் அவருடைய தெளிவான பேசு, தெளிவான சிந்தனை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வஞ்சகம் இல்லாத மனது. எதையுமே டாஸ்க்குன்னா அது டாஸ்க்கு, அதுக்கப்புறம் எல்லாமே அந்த ஒரு என்ன சொல்லுங்க, முதுகுல குத்துறது, பொய் பேசுறது, புறம் பேசுறது, இது இல்லாத அந்த ஒரு தன்மை தான் வந்து அண்ட் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், இந்த தன்மை தான் வந்து மக்களுக்கு ஆரி அவர்களை அவ்வளோ தூரம் பிடிச்ச காரணம். அதே அத்தனை திறமைகளும் அத்தனை பண்புகளும் அர்ச்சனா அவர்கள்ட்ட இருக்கு. அதற்கு உதாரணம் வந்து இன்று கூட வந்து அவங்களுடைய அப்பா வந்து அர்ச்சனா கிட்ட தனியே தான் சொல்லுவாங்க. என்னென்ன, அதாவது இப்போ விசித்ரா அவர்களை பற்றி அந்த பொம்மை டாஸ்கில் அந்த அர்ச்சனா அவர்கள் சொன்னது, அப்புறம் அந்த வீக் வந்து கொஞ்சம் கேங் மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னது. அப்போ அதை வந்து கொஞ்சம் சொன்னார். இதை வந்து இதுதான் ஒரு இதாக இருந்துச்சே தவிர மற்றும்படி நீ போகிற வழி செம, நல்லதே நீ நல்லதே நடக்கும் அப்படின்ற மாதிரி மோட்டிவேட் பண்ணார், சரிங்களா? அப்போ அர்ச்சனா நினைச்சிருந்தா இதை சொல்லியிருக்க தேவையில்லை விசித்ரா கிட்ட. அவங்க வந்து அதை சொல்கிறாங்க, இப்படி இது இப்படி சொன்னாங்க, அப்பா அம்மா எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க, நான் உங்களை ஹெட் பண்ணியிருந்தா சாரி அப்படின்ற மாதிரி. அந்த அந்த சாரி அப்படின்னு இல்லை, அந்த பொண்ணு தன்னுடைய மிஸ்டேக்கை வந்து சொல்லுது, சரிங்களா, விசித்ரா அவர்கள்ட்ட. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, இப்போ அர்ச்சனா அவர்கள் அப்படி பண்ண முதல்ல விசித்ரா அவர்கள் வந்து அர்ச்சனா அவர்களை பற்றி புறம் நிறைய பேசியிருக்காங்க, கூட இருந்தவர்கள்ட்ட நிறைய சொல்லியிருக்காங்க. ஈவன் அர்ச்சனா அவர்கள் பாட்டு பாடைக்குள்ள கூட வந்து அதை வந்து ஒரு டொனல் பண்ற மாதிரி விசித்ரா பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ நிறைய இடத்துல அர்ச்சனா அவர்களை பற்றி விசித்ரா புறம் பேசியிருக்காங்க, தப்பா பேசியிருக்காங்க, அவங்க நடிக்கிறாங்க, அப்படி பண்றாங்க அப்படின்னு எல்லாம், சரிங்களா? சரி, இதையும் தெரிஞ்சு கொள்ளணும்ல. அதுக்கப்புறம் அர்ச்சனா அவர்கள் ஒரு ரெண்டு இடத்துல தான் அப்படி பண்ணாங்க விசித்ராவுக்கு. அதுவும் வந்து ஒரு டாஸ்கில் தான், அது அந்த பொம்மைன்றது ஒரு டாஸ்கில் நடந்துச்சு.
அப்படி ஆனால் அதை வந்து அந்த பொண்ணு பெருசாக எடுத்துருக்க தேவையில்லை. ஏன்னா அவங்க மேலே என்னை பொறுத்த வரைக்கும் சரி, பார்க்குற பல ஆடியன்ஸோட ஒப்பீனியனும் சரி, அர்ச்சனா மீது அது பெரிய தப்பே இல்லை. முக்கியமாக அவங்க கேங்கே இல்லை, சரிங்களா? பட் அப்படி இருக்கக்குள்ளேயும் அவங்க வந்து ஓகே நம்ம ஒரு பெரியவங்க இப்படி சொல்கிறாங்க, கமல்ஹாசன் சொல்லிக்குள்ளேயும் அர்ச்சனா அவர்கள் இதைத்தான் ஃபீல் பண்ணாங்க. நான் ஆரம்பத்திலே நான் சொல்லியிருக்கேன், அர்ச்சனா அவர்கள் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுக்கும் ஒரு சிறந்த ஒரு நல்ல பிள்ளை அப்படின்னு. எகெயின் அது இன்றைக்கு நிரூபிச்சிருக்கு. அவங்க அப்பா சொன்னோன்னா அதை அப்படியே வந்து சொல்றாங்க விசித்ரா அவர்கள்ட்ட சொல்லி போட்டு ஒரு நான் பிள்ளை விட்டுட்டேன் அந்த டைம், ஆனால் இனி அந்த மொமெண்ட் நான் வந்து அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க பேசக்குள்ள அர்ச்சனா அவர்களுடைய அந்த நல்ல குணம், சரிங்களா, அதை வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுது. சிறப்பு விஜே அர்ச்சனா அவர்கள், சரிங்களா? அண்ட் இன்னொன்று விஜே அர்ச்சனா அவர்களும் விசித்ரா அவர்களும் பேசக்குள்ள அது பார்க்க நல்லா இருக்கு மக்களை. இவங்க இப்படியே இருந்துட்டாங்கன்னா அர்ச்சனா அப்படியே தான் இருப்பாங்க, விசித்ராவை தான் நம்ப முடியாது, சரிங்களா? ஸோ இப்படியே இருந்துட்டாங்கன்னா நம்மளும் ஒரு டாப் 3க்குள்ள அர்ச்சனா வின்னர், தினேஷ் ரன்னர், அப்புறம் விசித்ரா அவர்கள் செகண்ட் ரன்னர்னு பார்க்க முடியும். நல்லா இருக்கும். Let's see, நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. அடுத்தது வந்து பிரதீப்போட டாக்கு. சில நண்பர்கள் சொன்னார்கள் என்ன அப்படின்னா, உள்ளுக்குள்ள போற நபர்களிடமே பிரதீப்பை பத்தி பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அதே மீறி சில இடங்கள்ல பிரதீப்போட டோக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்றார்கள். ஆனா வர்றது வந்து லைவ்லையும் சரி எபிசோட்லையும் சரி வரல, மேபி கட் பண்ணியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா இது லைவ் இல்லை, நேற்று நடந்தது தான் இன்னைக்கு போடுறாங்க. இப்போ டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருக்கு. 24 மணி நேரம் பார்ப்பதற்கு ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு 6-7 பேர் இருக்காங்க. ஒரு ஒரு டீம்லையும் 7-5 பேர் வந்து என்ன நடக்குது என்ன பேசுறாங்கன்னு கேட்டுக்கொண்டு தான் இருக்காங்க, சரிங்களா? சப்போஸ் அப்படி மிஸ் ஆனால் கூட இப்போ லைவ்ல எடிட் பண்ணி போடக்குள்ள இப்போ என்னென்ன வார்த்தை வரக்கூடாது அப்படின்னு மேல் இடத்துல இருந்து ஆர்டர் வருதோ அந்த வார்த்தை, உதாரணத்துக்கு பிரதீப் அப்புறம் ரெட் கார்டு அப்படின்னு போட்டால் இந்த 24 மணி நேரத்துக்குள்ள இந்த பேச்சு வந்திருக்கான்னு ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டமே வந்து காட்டும், உடனே தூக்கி விட்டுருவாங்க, சரிங்களா? ஏன் நான் இதை பேசுறேன்னா இப்போ விஷ்ணு வந்து சம்மந்தமே இல்லாமல் பிரதீப்போட பேர் எடுக்கிறாரு பூர்ணிமாவோட பேசக்குள்ள. விஷ்ணு சொல்றாரு பிரதீப் நல்லவன் தான், அவன் பேசின வார்த்தைக்கு தான் அவனை வெளியில அனுப்பிட்டாங்கன்னு. அதுவே அக்செப்ட் பண்ண முடியாது. அப்போ பூர்ணிமாவோட முகத்தை பாருங்க, பேரறிஞ்ச முகம் எப்படி இருக்கும், இந்த குற்றம் பண்ணவன் போலீஸ்ட மாட்டு படைகள் எப்படி இருப்பான், அப்படிதான் அந்த அம்மாவோட மூஞ்ச வந்து இருந்துச்சு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் பிரதீப் அவர்களை வெளியில போறதுக்கு மெயின் ரீசன் கமல்ஹாசன் வந்து முக்கியமான காரணம். ஆனா அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு இந்த பாவத்துல பெரிய பங்கு இருக்குன்னா பூர்ணிமா, மாயா ரெண்டாவது இடம் பூர்ணிமா தான் நான் கொடுப்பேன். ஏன்னா கூல் சுரேஷ் வர்சஸ் பிரதீப்னு அந்த கார்டின் ஏரியால ஃபைட் நடக்கக்குள்ள பிரதீப் இருந்தா நான் இருக்க மாட்டேன், நான் வீக்கெண்ட் எபிசோட் கமல்ஹாசன் பேச போறேன், அவன் தான் வேணும்னா அவனுக்கு 50 லட்சத்தை கொடுத்து இப்பே அனுப்பட்டும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பிரதீப்பை வெளியில அனுப்புறதை பற்றி பேசினது பூர்ணிமா. ரெண்டாவது வியாழக்கிழமை நினைக்கிறேன், ஆயுசு மாயா பூர்ணிமா பெட்டில் இருக்கக்குள்ள கெட்ட வார்த்தை பேசினக்கெல்லாம் வெளியில அனுப்ப மாட்டாங்க, அவனை வந்து வேற சேஃப்டி காரணமா அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தையை எடுத்து விட்டது பூர்ணிமா. அந்த நைட்டு வந்து அனன்யா கிட்ட போய் வந்து பிரதீப் உனக்கு ஏதாவது பண்ணானா, இல்லை அவன் பேசியிருப்பான், உனக்கு தமிழ் அழகா தெரியாதபடியா உனக்கு புரிஞ்சிருக்காது அப்படின்னு அவங்களையும் இதுக்குள்ள சேர்த்து விட்டது பூர்ணிமா. அதுக்கு அடுத்தது பிரதீப் அவர்கள் வெளியில போன வெளியில உரிமை குரல் தூக்கி அந்த சொன்னப்பை அவரை பார்த்தா பயமா இருக்கு அப்படின்னு இவ்வளத்துக்கு இந்த அம்மா தான் சொல்லிச்சு, 12 ஆண்டுகளோட நான் ஸ்டே பண்ணியிருந்தேன் அப்படின்னு. அப்ப அந்த அப்பாவிக்கு அன்னைக்கு உரிமை குரல் கொடுக்கக்குள்ள பயமா இருக்கு அப்படின்னு ஒரு பெண் சொல்றாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பிரதீப் போனதுக்கு அப்புறம் டான்ஸ் ஆடினது மாயா, பூர்ணிமா, ஜோவிகா. அப்புறம் வந்து அந்த பெட்ரூம் அந்த பாத்ரூம் ஏரியாக்குள்ள போய் வந்து மாயா கிட்ட மாயா ஜோவிகா இருப்பாங்க நினைக்கிறேன், இவங்க சொல்றாங்க பூர்ணிமா ஜி ஸ்கொயர்ல அவருக்கு வீடு வேணுமா, அவனுக்கு வீடு வேணுமா அப்படின்ற மாதிரி நக்கல் அடிச்சது. இதெல்லாம் மறக்க முடியலை மக்களே, ஒரு பெயினா இருக்கு எனக்கு. இந்த சாப்பாடு தொண்டைக்குள்ள இருந்தா எப்படி இருக்கும், துப்பவும் முடியாம உள்ளுக்குள்ள முழுங்கவும் முடியாம இருந்தா அப்படி இருக்கும், அப்படித்தான் இருக்கு. அப்ப அந்த அம்மாவோட முகத்துல அதெல்லாம் ஞாபகம் வருது. விஷ்ணு சொல்லக்குள்ள அந்த அம்மாக்கு அப்படியே முகத்துல அப்படியே வருது. என்னுடைய கேள்வி என்னன்னா, ஏன் விஷ்ணு இப்ப இந்த விடயத்தை பேசணும்? ஸோ வந்த யாரோ ஒருத்தங்க வந்து இதை சொல்லியிருக்காங்க போல இருக்கு, அதை வந்து எடிட்டர்ஸ் வந்து கட் பண்ணிட்டாங்க போல இருக்கு, சரிங்களா? ஸோ அப்போ அண்ட் இன்னொன்று, இந்த விஷ்ணு வந்து ஏதோ தெரியாத நபர் மாதிரி அவன் வந்து கெட்ட வார்த்தை பேசினா வெளியில் அனுப்பிட்டாங்களாம் அப்படின்னு மாதிரி சொல்றாரு. நல்லா எனக்கு ஞாபகம், நான் ரெக்கார்டட் வீடியோவே இருக்கு. பிரதீப் அவர்கள் கடைசியாக அந்த வெள்ளிக்கிழமை அந்த ஜெயிலுக்குள்ள தூக்கி போடுறதுக்கு இவங்கெல்லாம் அனன்யாவை சொல்லுவாங்க. அப்போ பிரதீப் சொல்வாரு, என்ன நீங்க ஜெயிலில் போடலை அப்படின்னு தெரிஞ்சோடனே நீங்க என்ன மன்னிச்சிட்டீங்க போல இருக்கு அப்படின்னு பிரதீப் சொல்ல, விஷ்ணு தான் சொல்வாரு, உனக்கு ஜெயிலில் போடுறது எங்கட ஐடியா இல்லை, உனக்கு பெருசா ஒன்று பார்த்து வச்சிருக்கோம், உன்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்ப பிளான் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னதே இந்த விஷ்ணு தான். இப்ப எல்லாம் நல்லவங்களுக்கு நடிக்கிறீங்களாடா? ஏன்னா ஷோ முடிய போகுது இல்ல, இன்னும் 3 வீக் இருக்குல்ல, பயம் வரும் தானே. அப்ப பிரதீப்பனோட லைஃபை நினைச்சு பாருங்கடாப்பா. உங்களுக்கு மனிதத்தன்மையா இருந்தால் அவருடைய லைஃபை நினைச்சு பாருங்க. ஒரு வின்னரா வர வேண்டியவர், ஒரு ரன்னரா அல்லது ரன்னரா இருக்க வேண்டியவர் கண்டிப்பா டாப் 2 கன்ஃபார்ம். எப்படி இருக்க வேண்டியவருடைய வாழ்க்கை இப்படி இருக்கு. அதுக்கு காரணம் இந்த உரிமை குரல் தூக்குன நீங்க எல்லாருமே, ரெக்கார்ட் தூக்குன நீங்க எல்லாருமே, எல்லாத்தையும் விட இந்த ஒரு பொய்யான விடயத்தை நடத்தி வச்ச கமல்ஹாசன் என்னும் மாயாகாசன், சரிங்களா? நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.